ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன ரெசிபியோடு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை கொட்ட குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக முஸ்லீம் வீடுகளில் செய்கிற மட்டன் குழம்பு மாதிரியே நல்லா காய்கறியெல்லாம் சேர்த்தி நல்லா மணக்க மணக்க அவரை கொட்ட குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அவரை கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலாவை ரெடி பண்ணிடலாம். இப்போது ஒரு துண்டு இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம் இந்த மாதிரி. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். நான் ஒரு குக்கரில் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. எண்ணெயிலேயே நல்லா வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இது வதங்கி நல்லா வாசனை இருக்கும். பிரியாணி செய்கிற மாதிரி இருக்கும் வாசனை, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம ஒவ்வொரு பொருளாக நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி குழம்பு ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், மறுபடியும் வந்து குழந்தைங்க அகெயின் அண்ட் அகெயின் வந்து கேட்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் அப்படியே நல்லா திருப்பி விட்டுருங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. மசாலா அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு குழம்போட ஃப்ளேவர் வந்து மாறிடும். அப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியை பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்லா இதுலேயே வதங்கி வரட்டும். எப்பயுமே நம்ம குழம்பு செய்யும்போது உடனே நம்ம தண்ணி சேர்த்திடக்கூடாது. மசாலாலாம் பச்சை வாசல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணியை ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்த ஸ்டேஜில் நான் இதில் ஒரு 3 காய்கறி சேர்த்த போகிறேன். ஒன்று உருளைக்கிழங்கு, ஒரு 2 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 1/4 கிலோ அவரை கொட்டை, அதையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன். நீங்கள் இதில் கத்திரிக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இது 3 தான் ஆட் பண்ணுறேன். ஸோ இது நல்லா வந்து திருப்பி விட்டுறலாம். மசாலாலாம் நல்லா படுற மாதிரி திருப்பி விட்டுருங்க.
உடனே தண்ணி சேர்த்திடக்கூடாது. இந்த மசாலாலாம் இந்த காய்கறியில் ஓரளவுக்கு இறங்கிடணும். சிம்மில் வச்சு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் காய்கறியிலலாம் நல்லா உப்பு இறங்கி இருக்கும். சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்திட்டு நல்லா திருப்பி விட்டுடலாம். இதுலேயே கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். எந்த குழம்பு செஞ்சாலும் சரி, நீங்கள் கொத்தமல்லி தழை தூவி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா திருப்பி விட்டுட்டு இப்போ ஒரு லிட் போட்டு நான் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து சிம்மில் வச்சிட போகிறேன். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுலேயே பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கொஞ்சமாக உங்களுக்கு தண்ணி வந்திருக்கும். தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் காய்கறியெல்லாம் வேகிறதுக்கு நான் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நான் அரை மூடி தேங்காவை அரைச்சி பால் எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி இப்போது நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போது 5 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அவரை கொட்டை, உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பாலை ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் ஆட் பண்ண உடனே குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், சூப்பரான அவரை கொட்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ ஒரே ஒரு கொதி வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதி வந்த உடனே குழம்பு ரெடி ஆயிருச்சு. சூப்பரான அவரை கொட்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.